தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள நிதிநிலை அறிக்கை மீது இன்று முதல் நாள் விவாதம் சட்டமன்றத்தில் தொடங்க உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை சட்டமன்ற வளாகத்தில் உள்ள நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். வணக்கம் லாவண்யா, சட்டமன்றத்தில் இன்றைய அலுவல்கள் குறித்து சொல்லுங்க. நிதிநிலை அறிக்கை மீதான விவாதம் இன்னைக்கு எவ்வாறு திட்டமிட்டிருக்கு?
இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டிற்கான திருத்திய நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார். இந்த நிதிநிலை அறிக்கை மீதான விவாதம் இன்று தொடங்கி வருகிற வியாழன் வரை வந்து நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வரும் வெள்ளிக்கிழமை நிதிநிலை அறிக்கை மீதான பதிலுரையை நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வழங்க இருக்கிறார். குறிப்பாக இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்தவரையில் இன்றைய அலுவலை பொறுத்தவரையில் இன்று வந்து திமுக உறுப்பினர் இருவரும் அதே போன்று அதிமுக உறுப்பினர்கள் இந்த நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்தில் வந்து பங்கேற்பார்கள். குறிப்பாக நிதிநிலை அறிக்கை பொறுத்தவரையில் அரசின் வருவாயாக, அதாவது இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டிற்கான அரசின் வருவாயாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கோடி அளவிற்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று செலவினத்தை பொறுத்தவரையில் பல்வேறு மக்கள் நல திட்டங்களை வந்து அரசு அறிவித்திருக்கிறது. அதே போன்று கடந்த ஆட்சியில் தொடர்ந்த திட்டங்கள் மேலும் தொடரும் என்றும் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அரசின் செலவினம் வந்து அதிகரித்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் அரசின் செலவினம் என்பது வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் கோடிக்கும் அதிகமாக இருக்கும் என்று வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்த நிதிநிலை அறிக்கை வந்து ஒரு பற்றாக்குறை பட்ஜெட்டாகவே வந்து தாக்கல் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் பற்றாக்குறை என்பது வந்து பதினைந்தாயிரத்திற்கும் பதினைந்தாயிரம் கோடி அளவில் இருக்கும் என்றும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வரியில்லா பட்ஜெட்டாக வந்து இது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் உள்ளாட்சி தேர்தலில் மனதில் வைத்து இந்த நிதிநிலை அறிக்கை வந்து தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் வந்து விமர்சனம் எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய விவாதத்தில் பங்கேற்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் பற்றாக்குறை பட்ஜெட்டாக இருக்கக்கூடிய சூழலில் அரசின் கூடுதல் செலவினங்களை எவ்வாறு அரசு வந்து தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகள் வந்து என்ன திட்டமிடப்பட்டிருக்கிறது, அதே போன்று தொழில்துறையில் வந்து அதிக அளவில் முதலீடுகள் இருக்கும் காரணத்தினால் எந்த அளவில் வந்து முதலீடுகள் வந்து ஈர்க்கப்படும், ஏற்கனவே இருக்கக்கூடிய முதலீடுகளின் நிலை என்ன என்பது குறித்தும் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து கேள்வி எழுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போன்று டாஸ்மாக், அதாவது டாஸ்மாக் வந்து ஐநூறு கடைகள் வந்து மூடப்பட்டிருக்கிறது. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே வந்து முதற் கையெழுத்தாக ஐநூறு கடைகள் வந்து மூடுவதற்கான ஒரு திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஐநூறு கடைகள் வந்து தற்பொழுது மூடப்பட்டிருக்கிறது. எனவே இதன் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பீடு, மேலும் மற்ற கடைகள் வந்து எவ்வாறு வந்து எப்பொழுது மூடப்படும் என்பது தொடர்பான கேள்வியையும் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து எழுப்ப இருக்கிறார்கள். இந்த நிலையில் வந்து இன்று, அதாவது பரபரப்பான இந்த சூழலில் வந்து இன்று இந்த பட்ஜெட் மீதான விவாதம் வந்து நடைபெற இருக்கிறது. ஷர்மிளா,
லாவண்யா, இந்த இன்னைக்கு நடக்கிற விவாதத்துல அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் என்னென்ன விஷயங்களை எழுப்ப இருக்காங்க?
குறிப்பாக அதாவது தமிழகத்தில் தற்பொழுது நிலவி இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து எதிர்க்கட்சிகள் வந்து கையில் எடுக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அதாவது செங்கத்தில் வந்து காவல்துறையினர் நடு ரோட்டில் பொதுமக்களை வந்து அடித்த சம்பவம், அதே போன்று சமூக ஆர்வலர் சூழ் சூழலியல் ஆர்வலர் பியூஷ் மனுஷ் வந்து தன்னை சிறைச்சாலையில் வந்து தாக்கியிருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் தற்பொழுது நிலவக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதாவது இரண்டு வழக்குகள், அதாவது குறிப்பாக முன்னாள் டிஎஸ்பி விஷ்ணுபிரியாவின் தற்கொலை, அதாவது மர்மமான முறையில் வந்து அவர் தற்கொலை செய்திருந்தார். எனவே அந்த வழக்கு வந்து சிபிஐக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஐநூத்தி எழுபது கோடி கண்டெய்னர் பிடிபட்டிருந்தது திருப்பூரில். எனவே இந்த கண்டெய்னர் வழக்கும் வந்து சிபிஐக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே தமிழக போலீசார் மீது நம்பிக்கை வந்து குறைந்திருக்கிறதா என்பது தொடர்பாகவும் வந்து கேள்வி எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போன்று தமிழகத்தினுடைய நீராதார பிரச்சனைகளை தொடர்பாகவும் வந்து எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாலாறுக்கு இடையே வந்து தடுப்பணை கட்டுவதற்காகவும், மேலும் தற்பொழுது இருக்கக்கூடிய தடுப்பணைகளை உயரத்தை வந்து உயர்த்துவதற்கான முயற்சியில் வந்து ஆந்திர அரசு ஈடுபட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பான கேள்வியை வந்து எதிர்க்கட்சிகள் வந்து எழுப்ப இருக்கிறார்கள். தமிழகத்துடைய பிரதான நீரா நீராதார பிரச்சனைகளுக்கு வந்து அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டிருக்கிறது? குறிப்பாக தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே வந்து பல தொகை கணிசமான பங்கீடுகள் வந்து பல்வேறு துறைகளுக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காவல்துறைக்கு வந்து அதிக அளவில் நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே வந்து காவல்துறை ஒழுங்காக செயல்படுகிறதா, அதில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை வந்து நிரப்புவதற்கு அரசு என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்கிறது? குறிப்பாக வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு துறைகள் அனைத்திலும் வந்து காலி பணியிடங்கள் அதிக அளவில் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். எனவே இதனை நிரப்புவதற்கு அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும் வந்து கேள்விகளை எழுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். பிரதான விஷயமாக எதிர்க்கட்சிகள் வந்து கையில் எடுக்க இருப்பது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. ஏனென்றால் தமிழகத்தில் தற்பொழுது அதிக அளவில் சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கேடாக இருப்பதாக வந்து எதிர்க்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். எனவே இது தொடர்பாக பேரவையில் அவர்கள் கேள்வி எழுப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஷர்மிளா.